அனைவருக்கும் வணக்கம். இன்றைய 20-02-2026 விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் 8ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. கிழமையின் அதிபதி சுக்கிர பகவான். வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்குரிய நாளாகும். செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமிக்கு உகந்த நாளாகும். இந்நாளில் மகாலட்சுமியை மல்லிகை மலர்களால் அலங்கரித்து நெய் தீபம் ஏற்றி காயத்ரி மந்திரத்தை 21 முறை உச்சரித்து வழிபடுவதன் மூலம் சகல செல்வங்களும் கிடைத்து வளமுடன் வாழ வைக்கும். இன்றைய தினம் சுக்கிரனின் தினம். தானியம் மொச்சை மற்றும் வெள்ளைப்பட்டு துணிகள் இயலாதவர்களுக்கு தானமாக வழங்குவது சுக்கிரனின் அருளை பரிபூரணமாக கிடைக்கும். இன்றைய தினம் ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனம் வாங்க சிறந்த தினம். புதுமனை புகுவிழா, திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சிகள் செய்ய ஏற்ற நாள். இன்றைய கோச்சரம் மீனம். மீனத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். அதே போல் சந்திரன், சனி சந்திரன் மீனத்தில். மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, மகரத்தில் செவ்வாய் மற்றும் கும்பத்தில் புதன், சுக்கிரன், ராகு, சூரியன். இதுதான் இன்றைய கோச்சார நிலவரம். இன்று சிம்மராசி மகம் 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் இன்னைக்கு மக நட்சத்திரத்தில் பிறந்த 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திராஷ்டமம். எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. அதே போல் ராகு காலம் இன்னைக்கு இன்றைய ராகு காலம் 10:30 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் ராகு காலம் இருக்கும். அதே போல் யமகண்டம் 3 மணியிலிருந்து 4:30 வரைக்கும் யமகண்டம் இருக்கும். இந்த ராகு காலம் யமகண்டத்தை சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏற்றதில்லை, அதனால் தவிர்க்கவும். குளிகை நேரம் காலை 7:30 9 மணி வரை குளிகை நேரம் இருக்கும். அதே போல் இன்றைய திதி 6:39 நிமிடத்திலிருந்து 2:38 வரை திருதிய திதி இருக்கும். பின் சதுர்த்தி திதி தொடங்கும். அதேபோல் நட்சத்திரம் இன்னைக்கு 6:39 நிமிடத்திலிருந்து இரவு 8:07 வரை உத்திரட்டாதி நட்சத்திரம். பின் ரேவதி நட்சத்திரம் ஆரம்பமாகும்.
இன்று வந்து நட்சத்திரம் மற்றும் திதி மற்றும் இன்றைய கிழமைக்கான பலன்களை பார்த்தோம். அதே போல இன்று மேச ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். 12 ராசிக்கான பலன்கள். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள் வந்து இன்று சுப விரயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எடுத்த காரியங்களில் சிறு தடை தாமதம் ஏற்படும். சிறு தடை தாமதத்திற்கு பின் வெற்றி கிடைக்கும். அப்புறம் வந்து ஜாதகரின் மனநிலை சிறிது மந்தமாக இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது அவசியம். அதிர்ஷ்ட நிறம் வந்து சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 9. ரிஷபம். இன்று ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள் வந்து பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நண்பர்களால் எதிர்பார்த்த பணவரவு வரும். அதே போல இன்று அதிர்ஷ்ட நிறம் வந்து ரிஷப ராசிக்கு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். பேச்சில் நிதானம் தேவை. விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தொழிலில் நிதானம் தேவை. வேலையாட்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. வேலையில் நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. தொழிலில் புதிய மாற்றங்கள் செய்யும் எண்ணங்கள் தோன்றும். அதிர்ஷ்ட நிறம் வந்து பச்சை. அதிர்ஷ்ட எண் 5 மிதுன ராசிக்கு. அதே போல கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். மனதிற்கு பிடித்தவர்களை சந்திப்பீர்கள். சுப செலவுகள் ஏற்படலாம். நீண்ட தூர பயணங்கள் செய்ய திட்டமிடுவீர்கள். வெளிநாடு மற்றும் வெளியூர் செல்லும் வாய்ப்பு தேடி வரும். ஆன்மீக பயணங்களால் மனதில் இனம் புரியாத மகிழ்ச்சி ஏற்படும். அதிர்ஷ்ட நிறம் வந்து வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2 கடகம். அதிர்ஷ்ட எண் 2. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். கடின உழைப்பாலும் கடினமாக உழைத்தாலும் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைப்பதில் தடை தாமதம் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு ஒன்று இன்று. அதே போல் வெகு தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மனம் மிகவும் குழப்பமான நிலையில் இருக்கும். அதனால் எந்த ஒரு சுப காரியங்களையும் ஈடுபடாமல் இருப்பது சிறப்பு. கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். புதிய பொறுப்புகள் தேடி வரும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டு. தனவரவு திருப்திகரமாக இருக்கும். அந்நிய மொழி அல்லது மதத்தினர் நட்பு கிடைக்கும். கணவன் மனைவியிடையே சிறு சிறு சண்டைகள் ஏற்படலாம். ஆதலால் அனுசரித்து செல்வது நல்லது. அதிர்ஷ்ட நிறம் வந்து கன்னிக்கு வந்து பச்சை. அதே போல் அதிர்ஷ்ட எண் வந்து 5. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். எதிர்பார்த்த பண உதவி தாய்மாமன் மூலம் கிடைக்கும். நீண்ட நாள் கடன்கள் அடைக்க புதிய திட்டம் தீட்டுவீர்கள். குடும்ப பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. வாடகை வருமானம் வருவதில் சிறு தடை ஏற்படலாம். அதிர்ஷ்ட நிறம் வந்து வெள்ளை. அதிர்ஷ்ட எண் வந்து 6. விருச்சிகம். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்த தடைகள் அகலும். மனதில் புது புது எண்ணங்கள் தோன்றும். இன்று குலதெய்வ கோவிலுக்கு செல்ல திட்டமிடுவீர்கள். எடுத்த காரியங்களில் சிறு தடை தாமதம் ஏற்படும். கடைசியில் வெற்றி தரும். தனுசு ராசியில் அது அதிர்ஷ்ட எண் வந்து 8. அதிர்ஷ்ட நிறம் வந்து சிவப்பு, இளஞ்சிவப்பு. சாரி, அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் வந்து இளஞ்சிவப்பு. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். தாயார் உடல் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். புதிய சொத்துக்கள் வாங்கும் எண்ணம் மேலோங்கும். வண்டி வாகனங்களில் சிறு சிறு பழுது ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியில் இன்று கவனச்சிதறல்கள் ஏற்படும். அதனால் மாணவர்கள் வந்து மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். மகரம். அதிர்ஷ்ட எண் வந்து 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு. அதே போல் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். நீண்ட நாளாக இடமாற்றம் மற்றும் தொழில் மாற்றம் பற்றிய பிரச்சனை இன்று முடிவுக்கு வரும். சகோதரர்கள் தங்கள் சொல்படி நடப்பார்கள். தங்களுக்கு உதவிகரமாக இருப்பார். சிறுதூர பயணங்கள் இன்று மேற்கொள்வீர்கள். எதிலும் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. மகரத்துக்கு வந்து அதிர்ஷ்ட நிறம் வந்து கருப்பு. அதிர்ஷ்ட எண் வந்து 8. அதே போல் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். மகிழ்ச்சியான செய்தி இல்லம் தேடி வரும். பழைய கடன்கள் வசூலாகும். குடும்பத்தாருடன் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆதலால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தனவரவு சுமாராக இருக்கும். மனதில் இனம் புரியாத மகிழ்ச்சி ஏற்படும். மீனம். இன்று மனம் ஒரு நிலையில் இருக்காது. எதிலும் தடை தாமதம் ஏற்படும். பழைய நினைவுகள் மனதை வாட்டும். ஜாதகர் தன்னை பற்றிய சிந்தனை மேலோங்கும். இன்று யோகா அல்லது தியானம் செய்வது மன அமைதி தரும்.
இந்த மீனராசி வந்து அதிர்ஷ்ட நிறம் வந்து தங்க நிறம், அதிர்ஷ்ட எண் வந்து 3. இப்பொழுது நாம் 12 ராசிக்கும் உரிய பலன்களை பார்த்தோம். அதே போல இன்று நாம் வந்து இன்று பார்ப்பது என்ன, சுப ஓரைகளை பார்த்து விடலாம். இன்று சுப ஓரை என்ன வந்து குரு ஓரை, சுக்கிர ஓரை, புதன் ஓரை, இந்த 3 ஓரைகளை சுப ஓரைகளாக சொல்லலாம். ஆனால் முதலில் வந்து மிகவும் சுப ஓரை என்றால் இன்று சுக்கிர ஓரை தான் சுப ஓரையாக வரும். அதனால் இன்று சுக்கிர ஓரை வந்து காலை 6:39 நிமிடத்திலிருந்து 2 மணி சாரி 6:39 நிமிடத்திலிருந்து 7:38 வரை சுக்கிர ஓரை இருக்கும். இந்த நேரத்தில் ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனம், வீடு போன்றவை வாங்குவதற்கு அல்லது வாங்குவதற்கு ஏற்ற காலம் இது காலை சுக்கிர ஓரை. அதே போல் மாலை வந்து மதியம் வந்து சுக்கிர ஓரை 1:29 நிமிடத்திலிருந்து 2:28 வரை சுக்கிர ஓரை இருக்கும். அதே போல் மாலை நேரத்தில் 3 மணி 8:25 நிமிடத்திலிருந்து 9:26 வரை சுக்கிர ஓரை இருக்கும். இந்த நேரத்திலிருந்து வண்டி வாகனம், வீடு, மனை பற்றிய வாங்குவதற்கு சிறப்பான நேரம். அதே போல் ஆடை ஆபரணங்களும் வாங்கலாம் இந்த நேரத்தில். புதன் ஓரை வந்து காலை 7:38 மணி முதல் 8:36 வரை இருக்கும். அதே போல் மதியம் வந்து 2:28 நிமிடத்திலிருந்து 3:26 வரை இருக்கும். அதே போல் இரவு 9:26 நிமிடத்திலிருந்து 10:28 வரை இருக்கும். இந்த நேரத்தில் வந்து புதன் ஓரையிலிருந்து கல்வி சம்பந்தமான பணிகள், டாக்குமெண்ட் சம்பந்தமான பணிகள் மற்றும் எலக்ட்ரிக் அண்ட் எலக்ட்ரானிக் சம்பந்தமான துறைகள், ஐடி துறை, இந்த சம்பந்தமான பணிகளை செய்ய மிகவும் ஏற்ற நேரம் இது இந்த புதன் ஓரை. அதே போல் குரு ஓரை என்பது காலை 10:34 மணியிலிருந்து 11:32 வரை. அதே போல் மாலை 5:23 நிமிடத்திலிருந்து 6:22 வரை இருக்கும். இந்த நேரத்தில் வந்து ஒரு திருமணம் சம்பந்தமான சுப நிகழ்ச்சிகள் மற்றும் புதுமனை புகுவிழா போன்ற சுப காரியங்களுக்கு இந்த குரு ஓரை வந்து மிகவும் ஏற்றது. இந்த நேரத்தில் வந்து இந்த குரு ஓரையை செய்வது மிகவும் சிறப்பானதாகும். அதே போல் இன்று 12 ராசிக்கான பலன்களையும் பார்த்தோம். அதே போல் சந்திராஷ்டமம் யாருக்கு எப்பொழுது வருகிறது என்பதையும் பார்த்தோம். இதே போல் மேன்மேலும் பதிவுகள் வர தங்களின் ஆதரவு எங்கள் சேனலுக்கு தேவை. அதனால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் ஷேர் செய்யவும் கமெண்ட் செய்யவும். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்டில் குறிப்பிடவும். மற்றும் உங்களுடைய கேள்விகளை என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கும் நீங்கள் வந்து தனியாக அனுப்பலாம். அதற்கும் வந்து உடனுக்குடன் பதில் தரப்படும். உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டுமே லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் இல்லை என்றால் கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். நன்றி.